இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, இப்போ நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து சில நம்ம கொடுத்த அறிவுரையின் பேரில் வந்து வழக்கறிஞர்களை நாடி நிவாரணம் பெற்று வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்றது கொஞ்சம் மக்களை கொஞ்சம் ரீச் ஆயிருக்குது. ஏன்னா கடன் பெற்றவர்கள் வந்து சில பேர் வந்து இந்த இன்சால்வன்சின்றதை ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வழக்கறிஞர்கள் நம்மகிட்ட வந்து சம்மந்தமாக சில சட்ட சிக்கல்லாம் கேட்குறாங்க. நம்ம கொஞ்ச நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த மஞ்சள் நோட்டீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இன்சால்வன்சி பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணக்கூடிய நடைமுறைகள் இன்னைக்கு அது இளம் வழக்கறிஞர்கள் கேட்குற கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இன்சால்வன்சி இன்று நடைமுறையில் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இல்லைங்கிறாங்க. ஏன்னா சட்டத்தோட பேரை கேட்டாலே என்னங்க 1920 போட்ட சட்டம் இன்னுமா இருக்குது 2025ங்கிறாங்க. அது மாதிரி சில சட்டங்கள்லாம் இன்னும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக்கு வழக்குன்னு சொல்லிட்டு போடுறோம். அந்த செக்கு வழக்கு தேதியை பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் போட்டது 1881. கணக்கு பண்ணி பாருங்க, 2 நூற்றாண்டுக்கு முன்னாடி போட்ட சட்டம் இன்னைக்கு அமலில் இருக்கு. அன்னைக்கு கொடுத்த அன்னைக்கு வெள்ளையர்கள் காலத்தில் இயற்றப்பட்ட அந்த செக்கு மோசடி வழக்கு இன்னும் பிரதான வழக்காக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இந்தியா இருக்கக்கூடிய கிரிமினல் வழக்கில் ஒரு 8% வழக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செக்கு மோசடி வழக்குகள் தான் இருக்கு. அப்படின்னும் போது 1881ஆம் ஆண்டு நெகோட்டிபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய செக்கு வழக்கு இன்னும் கூட அமலில் தான் இருக்கு. அதனால என்ன சார் வந்து சட்டம் வந்து பழசா இருக்குன்னு சொல்லாதீங்க, அதுல என்ன ஷரத்து இருக்குன்னு தான் பார்க்கணும், புரியுதுங்களா? அதனால இந்த இன்சால்வன்சி ஆக்டை பொறுத்த வரைக்கும் 2016 ரீபீல்டு பண்ணாங்க. ரீபீல்டுனா மறு ஆய்வு செஞ்சாங்க. ஏன்னா அதில் இருக்க குற்றம் குறையை எடுத்து தானே வைக்கணும். ஆக அந்த 2016 வந்த IBC என்று சொல்லக்கூடிய Insolvency and Bankruptcy Codes 2016, Insolvency and Bankruptcy Board of India அப்படின்ற அது கீழே தான் அந்த சட்டம் இருக்குது, அந்த கோர்ட்ஸ் இருக்குது. அதில் 243வது பிரிவு ரொம்ப முக்கியம். அந்த 243வது பிரிவு நல்லா கொஞ்சம் கேட்டுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் ஸ்கிரீன்ஷாட்டில் போட முடியல. ஏன்னா ஆதாரத்தோடு போட்டோம்னா உடனே ரிப்போர்ட் அடிச்சிடுறாங்க. ஏன்னா இந்த பேங்க்காரங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஆகாத விஷயம். ஏன்னா நம்ம பொதுமக்களுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லும் போது அவங்க வந்து எங்கடா ஃபாலோ பண்ணி நமக்கு நஷ்டமாயிருமோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவங்க போட்டிருக்காங்க, இந்த மாதிரி இதை போடக்கூடாது, இதை அதனால நான் சொல்லும் போதே புரிஞ்சுக்குங்க. இதை போய் நெட்டில் செக் பண்ணி பார்த்துங்க. IBC என்று சொல்லக்கூடிய அந்த இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு 2016 243வது செக்ஷன் என்ன தெளிவாக சொல்லுதுன்னா, பழைய சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதாவது இன்சால்வன்சி ஆக்ட் 1920யும் 1909ம், அது வந்து பிரசிடென்சியல் இன்சால்வன்சி ஆக்ட், இது ப்ராவின்சியல் இன்சால்வன்சி ஆக்ட். வித்தியாசம் ஒன்று தான், ரெண்டுத்துக்குமே சட்ட சரத்துக்கள் ஒன்று தான், நிவாரணம் ஒன்று தான். என்ன நகரங்களுக்கும் மற்ற மாகாணங்களுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து சிட்டிக்கும் டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சொல்லலாம். வித்தியாசம் அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஆதாரம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஆதாரப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சட்டத்தின் பிரகாரம் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தவர்கள் கடன் கட்ட முடியாதவர்கள் வங்கி கணக்கு துவங்க முடியுமா, நார்மல் வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், இன்சால்வன்சின்றது உருவாக்கணும் ஒரு மனுஷங்க தான், அந்த சட்டத்தின் மூலமாக பயன்படுறவங்களும்.